சென்னை ஆவடி காமராஜர் நகரை சேர்ந்தவர் மணி. வயது பதினேழு. பிரபல தொழில் அதிபரான இவர் சமீபத்தில் சென்னை கோடம்பாக்கம் நெடுஞ்சாலையில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் அறை எடுத்து தங்கினார். இவருடன் தோழி தீபிகாவும் வயது இருபத்தி நான்கு தங்கியிருந்ததாக, அப்போது இருவரும் ஒன்றாக மது அருந்தியதாக தெரிகிறது. மது மயக்கத்தில் மணி தூங்கிவிட்டார். காலையில் எழுந்து பார்த்தபொழுது மணி கழுத்தில் அணிந்திருந்த பத்து பவுன் தங்க சங்கிலி திருட்டு போயிருந்தது. தோழி தீபிகா காணவில்லை. இது தொடர்பாக மணி தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். இது தொடர்பாக தேனாம்பேட்டை குற்றப்பிரிவு இன்ஸ்பெக்டர் சபரிதாசன், சப் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் ஆகியோரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். நகையை திருடியதாக தீபிகா கைது செய்யப்பட்டார். தீபிகாவும் போலீசார் நடத்திய விசாரணையில் அவருடன் நெருக்கமாக பழகி வந்த காதலன் சதீஷ்குமார் என்பவரும் திருடிய நகையை தீபிகா ரூபாய் ஏழு லட்சத்திற்கு விற்றது விற்றுள்ளனர். நகையை விற்ற பணத்தை காதலன் சதீஷ்குமாருக்கு ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்கி கொடுத்திருந்தார். மீதமுள்ள பணத்தை தீபிகாவும் காதலன் சதீஷ்குமாரும் வைத்துள்ளனர். மீதி பணம் மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. இதற்கிடையில் விற்பனை செய்த நகையை மகேஷ் என்பவர் வாங்கியது கண்டறியப்பட்டது. அந்த நகையை வாங்கிவிட்டதாக தீபிகா போலீசாரிடம் தவறான தகவலை சொன்னார். ஆனால்.